ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாமா? உயிர் எழுத்துக்கள் 12. உயிரெழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆ, ஆ, அதுலேருந்து ஔ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 எழுத்துக்கள். அதுதான் உயிர் எழுத்துக்கள் 12. மெய் எழுத்துக்கள் 18. மெய் எழுத்துக்கள் என்னென்ன? இக்கு டு இன்னு, அது 18. ஆக ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? 30. அப்ப உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்து. இந்த ரெண்டு எழுத்தையும் சேர்த்து எழுதும்போது ஒரு எழுத்து நமக்கு வரும். அந்த எழுத்து தான் நம்ம முதல் எழுத்து அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா சார்பு எழுத்து. சார்பு எழுத்து அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் என்னது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து ஒரு எழுத்து உருவாகும், அதுதான் முதல் எழுத்துன்னு சொல்றோம். அந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வர எழுத்து தான் சார்பு எழுத்துக்கள். அது எத்தனை வகைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 வகைப்படும். அது என்னென்னு பார்க்கலாங்களா? உயிர்மை, ஆயுதம், உயிரெழுப்படை, ஒற்றெழுப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் என்னது? சார்பு எழுத்துக்கள்.
ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.